ரெண்டு ரெண்டு அவுட்டு எடுத்து.
வணக்கம், உங்கள் மீனவன். பாருங்க, நம்ம போட்டில் வந்த நண்டு கிட்டத்தட்ட ஒரு கிலோ இருக்கும்லடா.
இருக்கு.
ஆ? பாருங்க, அப்பா கடிச்சுக்கிட்டான் பாருங்க, உயிரோட இருக்கான். தண்ணிக்குள்ளே கட்டி போட்டிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு கிலோ இருக்கும். ஆனால் என்னென்ன அந்த நண்டு ஒரு கிலோ இப்போ இன்னைக்கு எவ்வளோடா? 2500 ரூபாவா?
2800 ரூபா.
2800 ரூபா. இது ஒரு கிலோ இன்னைக்கு 2800 ரூபாய்க்கு போகுது. ஆனால் இப்போ இது 2800 ரூபாய்க்கு போவான்னா போகாது. காரணம் ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கொடுக்கு உடஞ்சிருச்சு. ரெண்டு கொடுக்கு இருக்கணும். ரெண்டு கொடுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா நேரம் 2800 ரூபாய்க்கு போகிறது. இப்போ இந்த கொடுக்கு போனனால வெறும் 300 ரூபா. 300 ரூபாய்க்கு எடுப்பேன்னு சொன்னாங்க. அதோட நான் பார்த்தேன், இந்த 300 ரூபாய்க்கு இதை போய் நம்ம விற்கிறதுக்கு இந்த வள்ளத்தில் போகிற ஆட்களுக்கு ஒரு டீ கூட குடிக்க முடியாது. அதனால ஸ்கூல் பிள்ளைகளுக்கு அப்படியே நாலா பீஸா போட்டு பொரிச்சு ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டுலாம்னு பிளான் போட்டுட்டு எடுத்துட்டு போகிறேன். பாருங்க, இது ஓடும்போதே ஓடிடும் போலயே, ஓடும்போதே விழுந்துரும் போலடா. அப்படி பண்ணுறதை விட இதுதான் கரெக்ட். ஆளுக்கு வேலை வேறு நிறையா இருக்குது. எல்லாருமே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் நம்ம ஒரு ஆளும் போய் சமைச்சு வலை இன்னைக்கு முழுவதும் வலையை கழிச்சு ஏற்றணும்.
இன்னைக்கு நைட் 9 மணி ஆச்சு. இன்னைக்கு எத்தனை மணி ஆகும் தெரியல.
லாங் ஷர்ட் வைக்கணும், வைக்கிறதுக்கு சுற்றுறது. பாருங்க, தலைவனை கொண்டு வந்தாச்சு. கிட்டத்தட்ட 2700 ரூபா 800 ரூபா பொருளாக இன்னைக்கு நாங்கள் சமைச்சு சாப்பிட போகிறோம். கையை கொடுத்தோம்னு வைங்களேன், சாலா மர்கையா கையை அவ்வளோதான் துண்டா விழுந்துரும். சொல்கிறான் பாருங்க. பிள்ளைங்க ஸ்கூலுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கு. இப்போ ஏதாவது நம்ம இதை கட் பண்ணி கொடுத்துருவோம். லியோ இந்தா, இங்கே லியோட்ட அவுத்துடும்.
நவுத்து விட்டு என்ன மச்சான், கடிச்சிடாம வீடியோக்களை கடிச்ச மாதிரி மச்சான், வீடியோக்களில் கடிச்ச மாதிரி கடிச்சு பிடிச்சிடாம அப்புறம் நாய் கதறிடு.
ஆ லியோ இந்தா, இங்கே பாரு, இங்கே பாரு லியோ, இங்கே பாரு.
விரல விட்டா இதில் விரல விட்டா 500 ரூவா கொடுப்போம். ஆனால் ஆஸ்பத்திரிக்கு மட்டும் தான் 5000 ரூபா செலவழிக்கணும்.
எனக்கு வீட்டு வேலையை பாப்பியா, சோறாக்குவியா?
வந்து இதை க்ளீன் பண்ண போகிறான். அந்த கொடுக்க விட
கொடுக்க
கொடுக்க கொடுக்க.
கொடுக்க
இந்த சைடுக்கு தான் உடைக்கணும், அப்போ தான் சதை வீணாகிறது.
ஆ போய் கிளம்பு ஸ்கூலுக்கு.
குளிங்க, பல்லவிளக்குங்க, குளிங்க விடுங்க.
தொட்டு கூட பார்க்க விடாம உடச்சிட்டாங்க.
தொட்டு கூட பார்க்க விடாம உடச்சிட்டாங்களா?
ஐயோ,
இப்போ தொட்டு பார்க்குறீங்களா? ஏன்டா
அதுக்குள்ள இருக்கிற குடல்ல நான்
அதுக்குள்ளே உள்ள குடல்லாம்
வரலையா? நான் தொட
கொத்து கொத்து, உளும்பு கொத்து, உளும்பு காலை கொத்து.
அப்ப இந்த நண்டு இருக்கு. அப்ப எனக்கு இது வேணும்.
சித்தி போய்
இது மட்டும் ஊற்றிடுவா.
ஆ
சித்தி தயிர் சோறு தருவியா சித்தி அப்படின்னு சொல்லுவோம். சித்தி ஓ
அது பார்க்க ஏதோ ஒரு காக்கா மாதிரி இருக்குமா அப்பா?
ம் அப்படியே சென்டரில் கொத்து.
அப்ப இது பார்க்க காக்கா மாதிரி இருக்கு.
இருங்க இருங்க,
காக்கா மாதிரியே இருக்கா?
இந்த
இல்லை,
நான் உங்களுக்கு வெட்டி தரேன் பாருங்க.
இந்த
அதை பார்க்க ஏன்டா காக்கா மாதிரி இருக்கு?
ஏன்னா அதுக்கு இங்க ரெண்டு இருக்குல்ல, இங்க வாய் மாதிரி இருக்குல்ல.
காக்கா வாய் மாதிரியே இருக்கோ?
ஓ ரெண்டு கண்ணு மாதிரி இருக்குது, வாய் மாதிரி இருக்கும்.
ம் அப்படி நாளாக கொத்திரு. சரி பாதியாக கொத்திடுறா.
ஐயன் காட்டாதியே.
சண்டே தெளிவு இருக்கும்போது எதுவுமே இல்லையா?
சரிதான், அதுக்கு தான் இருக்கேன்.
எனக்கு சின்னது, எனக்கு பெருசு.
எனக்கு இதான் வேணும்.
சரி உனக்கு ஒன்று காலை வச்சோம்.
இப்போ தான் ரெண்டு காடு பிரிச்சிருக்க முடியாது.
ஸ்கூலில் போய் எப்படி எடுத்தும்பத?
பூச்சி வரி.
உரிச்சு வைக்கணுமாங்க. சரி அடிச்சு மட்டும் போடுறா. டே உடைக்காத, அடிச்சு மட்டும் போடு.
ம், லைட்டாக
மசாலா மசாலா உள்ள போகிற மாதிரி.
இருங்க.
ம் போதும்.
ஆ போதுமா? அடி
அப்படி வீடு அப்ப இப்படி பண்ணி பாப்பா.
பாருங்க, அப்படியே சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு மக்களே. இது வந்து நிலவு நண்டு. நிலவு டயத்தில் வந்து தண்ணி அதிகமாகவும் கறி கம்மியாகவும் இருக்கும். நீங்கள் இருட்டு டயத்தில் வாங்கினா நல்லாயிருக்கும் பொதுவாகவே நண்டு. இது வந்து இப்போ நிலவு டயம்.
எப்படி நிறைய டைம்னா இந்த வராதோ நண்டுலாம் நான் நண்டை பிடிச்சி கடிச்சு துப்பிடுவேன்.
ம் ம் நண்டை பிடிச்சி கடிச்சு துப்பிடுவியா?
கொஞ்சம் இருந்துச்சுன்னா
ஆ உயிரோடு இருக்கும்போது நண்டை பிடிச்சி கடிச்சு துப்பிடுவீங்களா? சமைச்சு கொடுத்தா கடிச்சு துப்புவியா?
இந்தா ஏன்றா, இந்தா இப்போ கையில் கொண்டு
ஆளை பாருங்களேன். ஆ இப்போ தூக்கிட்டு போங்க. இப்படி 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 இப்படிங்க ரெண்டு சைடு.
இப்படி மொத்தமாக மாமா பிடிச்ச மாதிரி பிடி.
வாங்க, இதை மட்டும்.
அவன் விட்டு மட்டும் குர்றா போங்க மக்கா.
இந்த ஐடு உண்டு உண்டு.
காலங்காத்தால ரெண்டு பேரும் பரபரப்பாக சமையல் ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. செஸ்கில் நண்டை தூக்கி வை.
பிள்ளைகளை கிளப்புறதே பெரிய விஷயம். இவன் காதில் கம்மலை பாரு.
வேணாம்னு சொல்றியா?
ம்.
தலை கேட்டு போகுது பார்த்தீங்கன்னா தலையா மேலு.
ரொம்ப அவசரம், ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது. ஏன்னா ஸ்கூலுக்கெலாம் பார்த்து பார்த்து நம்ம கூட்டு மாதிரிலாம் செஞ்சோம்னா ரொம்ப லேட் ஆகிடும். மாற்றி ஒரு ஆள் சோப்பை காணும், ஒரு அதை காணும், இதை காணும்.
புளி வேணாமா? எண்ணெய் காஞ்சிட்டு கடுகு போட்டுக்கிறோம். அப்புறம் வந்து காஞ்ச வத்தல் இதை கூட போடலாம். அப்புறம் வந்து உடச்ச நண்டு.
நண்டு. உப்பு.
உப்பு போடாம
உப்பு போடு. உப்பு.
உப்பு சாம்பில்ல ஒன்று சித்திட்ட ஒன்று வாங்கி ரெண்டு பேரும் ஆளுக்கு பாதியா போங்க.
அப்படியே நண்டு அப்படியே கலர் மாறும்.
ஒரு டம்ளர் தண்ணி வருங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி வேணும். இருங்க, தண்ணி ஊற்றிக்கிறோம். ஏன்னா அதிகமாக ஊற்றக்கூடாது. ஏன்னா ஆல்ரெடி நண்டு தண்ணி விடும். சரியா? மூடி வச்சிருவோமா? தங்கப்பில என்ன கலங்காம இருக்கியா?
வாங்க பார்ப்போம்.
நாங்கள் பார்ப்போம், நீங்கள் கேட்போம்.
பா ஆ ஸ்மெல்லு பயங்கரமாக இருக்கியா?
மேலே உள்ள நண்டு எல்லாம் என் பிள்ளைகளுக்கு, கீழே உள்ள வத்தல்லாம் உங்களுக்கு. வத்திட்டு என்ன ரெடி ஆயிடுச்சு.
அந்த காரத்தை தள்ளி அதுக்குள்ளே நண்டுக்குள்ளே போடு.
என் பிள்ளைகளுக்கு சோறை கட்ட வேண்டியதான்.
ம், கட்டுங்க.
பாட்டு ஓட்டுக்கணும்.
ஏ பாட்டா பண்ணுறான்.
இது எது சியான்ட்ராவுக்குன்னு தெரியலையே.
ஏன் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குல்ல? இதில் ஒன்று கூட வைக்கணுமாக்கும்.
ஆ சியான்
ரெண்டும் ஒரே மாதிரி தான் பேர் போட்டிருக்கா. அடிக்கணும்னு சொன்னா இல்லை.
இல்லை.
சரி, அப்படின்னா கூட உள்ள சியான் கொடுக்கணும், கம்மியாக இருக்கிறது சியான் கொடுக்கும்.
ஓகே,
கால் சைனாவுக்கு வைக்கணுமா?
சைனாவுக்கா?
ஆ.
இதுலையா?
ம்.
இதில் உடச்சு விட்டு வச்சிருங்கப்போ.
அதுலேயும் மேலேயும் இது ஸ்நாக்ஸ் வைக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்களா?
தொட்டுக்கிற வைக்கிற மாதிரி.
ம்.
நீங்கள் தனித்தனியாக கொடுத்தா போட்டு பெரட்டிட்டு வந்துடுறாங்க. நம்ம தொட்டுக்கிறது எல்லாத்தையுமே அதனால இப்படியே
ம். இதே ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியா இல்லை அங்கே விற்றுச்சா?
சாயில் வாங்கினது.
இதே மாதிரி வாங்கியிருக்கலாம் இல்லையா? ஒரே பாக்ஸ் ஆகிட்டுல, இது ரெண்டு பாக்ஸ் ஆகுதுல.
ஐயா அது வளகாப்பில் நான் வாங்கினதுயா.
இது வளகாப்பு. ஆமாம், வளகாப்பு வாங்கினது.
எதுக்கு மூடி?
இது நீங்கள் வந்து ஆடி ஆஃபர் அதுக்கு வாங்கினது.
இது வந்து துணி கடையில் வாங்கினது.
காசு மிச்சம் பிடிச்சாச்சு.
இது இவங்க அநியாயம் தாங்க முடியாமல் தான் இது வாங்கினேன். பாக்ஸ் தொலைச்சிடுறாங்க தொட்டுக்கிற பாக்ஸ் இதெல்லாம்.
ஏ
ஏய் இந்த இருக்கு இது சைனாவுக்கு.
அது சைனாவுக்கா?
ம்.
ஆமாம், அதில் பெரிய கால் இருக்குல்ல.
அதில் அது கால் வச்சிருக்கு.
என்னமே
காலுனா
கால் ஒரு கால் சின்ன கால்றா, குட்டி கால்றா.
சின்னது
பெரியப்பா வீடியோ போடுவோம் பாரு.
நீ நினைக்கிற அளவுக்குலாம் அது பெருசுலாம் இல்லைம்மா.
உன் மண்டை சைஸ்ல எல்லாம் இருக்காது.
என்ன சிந்துது?
அது கொஞ்சம் ஹீட்டாக இருந்தோன்னா சிந்த ஆரம்பிச்சிடும். கீழே உள்ள சாப்பாடு சூடாக இருந்தால்
ஏ பிள்ளைங்க ஸ்பூன்லாம் வாங்கலை. சாயந்தரம் காசு தாங்க, நான் சாயந்தரம் என் பிள்ளைகளுக்கு.
இது வெயிட்டாக இருக்கா? ஆ, இது வெயிட்டாக இருக்காங்க. அப்போ இன்னும் நோட்டுலாம் கொடுப்பாங்க, புத்தகம்லாம் கொடுக்கும்போது. சின்ன குட்டியை வந்து பள்ளிக்கூடம் சேர்க்குறக்காண்டி போகிறோம். சேர்த்தாச்சு. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் போகிறாங்க. இங்கிலீஷ் மீடியம் மாவட்டத்திலேயே ஃபஸ்ட்டு வந்த ஸ்கூல். ஆமாம், ஃபஸ்ட்டு அந்த ஸ்கூலில் உள்ளவங்க பிள்ளைங்க தான் ஃபஸ்ட்டு செகண்ட் வந்துச்சு. அதில் தான் சேர்த்துருக்கோம். என்ன தங்க பிள்ளை, நம்ம வந்து ஏமாந்ததுக்கப்புறம் கற்றுக்கிட்ட மிகப்பெரிய விஷயம் கல்வி. பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பை கொடுத்துடணும் அப்படின்னு சொல்கிறத ரொம்ப மைண்டில் ஏற்றிட்டேன். அதனால பிள்ளைகளெல்லாம் இங்கிலீஷ்
மீனா குளிச்சுக்கிட்டு நிறைய குளிச்சா அது கூட எனக்கு தெரியல.
மீடியம் சேர்த்தாச்சு. என்னம்மா இப்போ பீஸ் கட்ட போகிறோம். பீஸ் கட்டிட்டு பிள்ளைய போய் சேர்க்க போகிறோம்.
புக்குக்கு ஃபீஸ்.